இந்த பதிவு கடகம் ராசி அன்பர்களுக்கு உரிய ஒரு பதிவு. ஸோ சனிப்பெயர்ச்சியை பொறுத்தளவு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நடக்குதா அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்குதா அப்படின்னு. திருக்கணித முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்பது மார்ச் மாசம் திருநள்ளாறு முறை என்று சொல்லப்படக்கூடிய வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாசம் ஆறாம் தேதி நடக்குது. சோ தமிழ்நாடு தவிர இந்தியாவில் உள்ள இன்னும் சொல்ல போனா வந்து நிறைய நாட்டுல இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி தான் ஃபாலோ பண்றாங்க. ஏன்னா அதுதான் இண்டிவிஜுவல் ஜாதகத்துக்கு மேட்ச் ஆகி வரக்கூடியது. சோ அதன்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஒன்பதாம் தேதி மூணாம் மாசமே வந்து பாத்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சியினுடைய பலன்கள் ஆரம்பித்து விடும். அதனுடைய முழு இம்பாக்ட், அதனுடைய முழு பலன் எப்ப வந்து ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாம் மாசம் ஆறாம் தேதி, அதாவது திருநள்ளாறு கோவிலில் நடத்தப்படக்கூடிய பூஜை பிரகாரம், அதாவது வாக்கிய முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா அப்ப ஸ்டார்ட் ஆக போகுது. சோ அப்ப இப்ப நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சினால வந்து மாற்றங்கள் இருக்குமா சார் அப்படின்னா கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றம் வந்து பாத்தீங்கன்னா சிலருக்கு வந்து மிகப்பெரிய லெவல்ல பிளஸ்ஸாவும் இருக்கும், மிகப்பெரிய லெவல்ல மைனஸாவும் இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சுயஜாதகத்துக்கும் உள்ளபடிதான். சோ இப்ப சனிப்பெயர்ச்சி பலன்களை மூன்று பகுதிகளாக பார்க்க போகிறோம். முதல் பகுதியை பொறுத்தளவு உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் எந்த இடத்தில் வந்து அமர்கிறார், எந்த இடத்தை பார்த்து செய்கிறார், அதன்படி உங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கறத பொதுவா பார்க்க போறோம். சக்சஸ் விகிதம் அப்படிங்கிறது முப்பதுல இருந்து அறுபது பெர்சன்டேஜ் வரைக்கும் பொருந்தும். இதே வந்து பகுதி இரண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு வரும். அந்த பதிவுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற அடிப்படையில ராசிக்குண்டான பலன்களையும் தாண்டி, ராசிக்கு சொல்லப்படக்கூடிய பலன்களையும் தாண்டி, சரிங்களா, உங்களுடைய லக்னம் அப்படிங்கிற பேசிஸ்ல சில பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் லைன்ல ஒவ்வொரு லக்னத்துக்கும் இன்னொரு பதிவுல பகுதி இரண்டு அப்படிங்கிற விஷயத்துல பார்க்க போறோம். கடைசியாக பகுதி மூன்று அப்படிங்கிற விதத்துல வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த ராசியாக இருக்கலாம், எந்த லக்னமா வேணா இருக்கலாம், பட் உங்களுடைய சுயஜாதக அமைப்பின்படி எந்தெந்த இடங்கள்ல சனியினுடைய தொடர்பு பெறக்கூடிய இடங்கள் என்று சொல்லக்கூடிய மீனம், ரிஷபம், கன்னி மற்றும் தனுசு இந்த இடங்கள்ல என்ன மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதே மாதிரி சனிக்கு திரிகோணம் என்று சொல்லக்கூடிய கடகம் மற்றும் விருச்சிகத்தில் எந்த மாதிரியான கிரகங்கள் இருக்குது, அதன் அடிப்படையில உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்கும், அது எவ்வளவு சதவிகிதம் கிடைக்கும் அப்படிங்கிறத பகுதி மூன்றுல பார்க்க போகிறோம். இது கிளியரா பாத்துக்கோங்க. இது பகுதி ஒண்ணுக்கானது ராசி பலன்கள் அப்படிங்கிற அடிப்படையில. கடகத்திற்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து அஷ்டம சனியாக உங்களை சலிச்சு எடுத்த காலகட்டம் அப்படிங்கிறது இப்ப வரக்கூடிய திருநள்ளாறு இப்ப வரக்கூடிய திருக்கணித சனி பெயர்ச்சிப்படியே உங்களுக்கு வந்து சில மாற்றங்களை சிலருடைய ஜாதகங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுத்து விடும்.
ஏன்னா திருநள்ளாறு சனி பெயர்ச்சி அடுத்த வருஷம் தான் வருது. சோ அஷ்டம சனி முடிய இன்னும் ஒரு வருஷம் இருக்குதா அப்படிங்கிற ஒரு பயம் வரும். இன்னும் சொல்ல போனா உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிச்ச காலகட்டத்தை நீங்க மேட்ச் பண்ணி பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிரும், திருநள்ளாறு சனி பெயர்ச்சிக்கு முன்னாடியே உங்களுக்கு அஷ்டம சனி எந்த பாத்தீங்கன்னா பாதிப்பு கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். காரணம், திருக்கணித முறைப்படி நடந்த சனி பெயர்ச்சியிலேயே உங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இம்பாக்ட் கொடுக்க ஆரம்பித்திருக்கும். அதாவது திருநள்ளாறு முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியில தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சனி பெயர்ச்சிங்கிறது வந்துச்சு. ஆனா திருக்கணித முறைப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்டிங்லயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடந்ததுனால அப்பையில இருந்தே உங்களுக்கு பெரிய வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவான அமைப்புகள் வந்து நடக்க ஆரம்பிச்சதை நீங்க ஃபீல் பண்ணிருக்க முடியும். சோ திருக்கணித முறைப்படி இருக்கக்கூடிய சனி பகவானுடைய பயிற்சியும் உங்களுக்கு மாற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். அதன் அடிப்படையில இதுவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்து வந்த சனி பகவான் அஷ்டம சனியாக அமர்ந்து மிக கடுமையான சூழல், இதுக்கு மேல என்னால வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை கொடுத்து வந்த நிலை அப்படிங்கிறது மாறி இனி எல்லாவற்றிலும் முன்னிலை தரக்கூடிய ஒரு அமைப்பை வந்து பாத்தீங்கன்னா படிப்படியாக உருவாக்கும். நல்லா கேட்டுக்கோங்க, படிப்படியாக உருவாக்கும். உடனடி மாற்றம் அப்படிங்கிறது கிடையாது. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு வீட்டை இடிக்கிறதுக்கு தான் டைம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவா தேவைப்படும், கட்டுறதுக்கு நிறைய டைம் தேவைப்படும். சோ எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நெகட்டிவான விஷயம் சீக்கிரம் நடந்துரும், பாசிட்டிவான விஷயம் ஸ்லோவா தான் நடக்கும். பாசிட்டிவான விஷயம் வந்து படத்துல எல்லாம் வர்ற மாதிரி ஒரே நாள்ல வந்து பாத்தீங்கன்னா மேல வர்றதெல்லாம் படத்துல மட்டும்தான் சாத்தியம். சோ படிப்படியாக உங்களுடைய எல்லா விதத்திலும் நீங்கள் முன்னிலை வைக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது ஆக்டிவேட் ஆகுது. அடுத்ததா மனதில் சாதிக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கை துளிர்விடும். சவால்களில் வெற்றி பெற முடியும். பழைய வாகனத்தை வந்து மாற்ற முடியும் அல்லது புதிய வாகனத்தையே வாங்க முடியும். ஓரளவுக்கு வசதியான வீட்டுக்கு மாறக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது உண்டு. மகனுக்கு அயல்நாடு தொடர்புடைய நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். பழைய கடனை தீர்ப்பதற்கு புதிய உதவிகள் கிடைக்கும். அதே சமயம் வந்து சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பும் சிலருக்கு ஆக்டிவேட் ஆகுது. உங்களுடைய சொத்து வழக்கு அல்லது வேற ஏதேனும் வம்பு வழக்குல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேஸ் போயிட்டு இருக்குன்னா அந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக வந்து அமையக்கூடிய பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் சால்வ் ஆகும். அதாவது உங்களுடைய சாதகமான ரிசல்ட்ங்கிறது உங்களை தேடி வரப்போகுதுன்னு அர்த்தம். அடுத்ததா ஆஹ் திட்டமிட்ட காரியங்கள். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை பிரகாரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய மூணாம் வீட்டை சனி பகவான் வந்து பாத்தீங்கன்னா பார்ப்பதனால ஆஹ் திட்டமிட்ட காரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா கைக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகும். தன்னிச்சையாக சில முக்கியமான முடிவுகள் எடுப்பீர்கள். அதுல வந்து பயம் நீங்கி தெளிவா எடுப்பீங்க. ஆறாம் வீட்டை பார்ப்பதனால சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட்டு தொடங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். ஸோ சுறுசுறுப்பா இருப்பீங்க. இத்தனை நாள் வந்து பாத்தீங்கன்னா ஒர்க் அவுட் பண்ணி எதுவுமே ரிசல்ட் இல்லை அப்படிங்கிறது நிலை மாறி இனிமே ரிசல்ட் வர ஆரம்பிக்கிறத பார்த்த உடனே கொஞ்சம் கொஞ்சமா முன்னேற்றம் இருக்கும். பட் இதுக்கு வந்து ரிசல்ட் எந்த அளவுக்கு கிடைக்குங்கிறது உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்து தான் அப்படிங்கிறத மறந்துவிடக் கூடாது. அடுத்ததா சனி பகவான் உங்களுடைய லாப வீட்டை பார்க்கிறார். லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சனி பகவானுடைய பார்வையானது விரிகிறது. சோ எட்டாம் அதிபதியே பதினோராம் இடத்தை பார்ப்பது அப்படிங்கிறது எதிர்பாராத பணவரவு கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது இந்த ஃபண்ட் எனக்கு வரவே வராதுன்னு சொல்லிட்டு நினைச்சு நீங்க விட்டுருப்பீங்க, அந்த ஃபண்டு திடீர்னு வரலாம், சரிங்களா? அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏதாவது யாராவது ஒருத்தவங்க பெரிய லெவல்ல கொஞ்சம் பினான்சியல் ஹெல்ப் பண்ணா நான் டக்குன்னு மேல வந்துருவேன், ஆஹ் நான் எல்லா வகையிலும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், ஒர்க் அவுட் ஆகாம இருக்குது, இனிமே கிடைக்குங்கிற நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற லெவல்ல சோர்ந்து போய் நீங்க பாட்டு உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கக்கூடிய தருணத்துல திடீர்னு எப்பா நீ எனக்கு கேட்டிருந்தல்ல இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொண்டாந்து கொடுப்பாப்புல. அப்படி இல்லை அப்படின்னு வைங்களேன், இந்த மாதிரி கொஞ்சம் ஃபண்ட் இருக்குது, கொஞ்சம் ரொட்டேஷன் பண்றீங்களா, யூஸ் பண்றீங்களா, யூஸ் பண்ணிட்டு என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அதுல ஏதாவது எனக்கு லாபம் வர மாதிரி கொடுக்குறீங்களா அப்படின்னு கூட குழப்பலாம். சோ வந்து பாத்தீங்கன்னா மற்றவர்களுடைய திடீர் மாற்றத்தினால உங்களுக்கு திடீர் பணவரவு அப்படிங்கிறது ஏற்படும். இன்னும் சில போனா வந்து பாத்தீங்கன்னா இப்ப தமிழ்நாட்டுலதான் லாட்ரி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிடையாது, பிற ஊர்கள்ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா லாட்ரி இருக்குது. சோ லாட்ரி மூலியமாக கூட வந்து பாத்தீங்கன்னா திடீர் பணவரவு ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சிலருக்கு உண்டு. சனி பகவான் இந்த காலகட்டத்துல பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரங்கள்ல பயணிப்பார். இந்த நட்சத்திரங்கள்ல பயணிப்பதனால, இதுல முதல் நட்சத்திரமான பூரட்டாதியில் பயணிப்பதனால வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அதாவது கணவருக்கு மனைவி வழி உறவினர்களால், மனைவிக்கு கணவர் வழி உறவினர்களால் ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு. வியாபாரத்தில் புதிய வேலையாட்களை வந்து பாத்தீங்கன்னா சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். பழைய ஆட்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து டெவலப்மெண்ட் ஆவாங்க. உத்தியோகத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. உங்களுடைய கடனை அடைப்பதற்கு தேவையான பொருளாதார வளர்ச்சியை இந்த காலகட்டம் கொண்டு வந்து கொடுக்கும். அதே சமயம் குடும்பத்துல சுப நிகழ்வுகள் வந்து பாத்தீங்கன்னா, சுப நிகழ்வுகள்னா உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய வீட்டுல உள்ளவங்களுக்கும் சேர்த்து சுப நிகழ்வுகள் அது எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். சனி பகவான் உத்திரட்டாதி நட்சத்திரம் என்ற சுயசாரத்துல வந்து பயணிக்கும் பொழுது பணப்புழக்கம் மிக அதிகமாக இருக்கும். உங்களுடைய வீட்டை வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்பேண்ட் பண்ணுவீங்க, அல்லது வந்து வாடகை வீட்டுல இருந்துட்டா கூட வந்து பாத்தீங்கன்னா புதிய நல்ல வாடகை வீட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷிஃப்ட் ஆவீங்க. உங்களுடைய பிள்ளைகளுக்கு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா மகன் மகள்கள், சரிங்களா, இவங்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேலை அப்படிங்கிறது கிடைக்கும். மகளுக்கு சுபகாரியம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா நல்ல வரன் அப்படிங்கிறது அமையும். மகனுக்கு அப்படிங்கிறது நல்ல வேலைங்கிறது ஃபர்ஸ்ட் அமையும். வியாபாரத்தில் நல்ல லாபத்தை கொண்டு வந்து கொடுக்கும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரத்தில் பயணிக்கும் பொழுது இந்த காலகட்டத்தில் பழைய கடனை தீர்ப்பதற்கு புதிய வழிகள் பிறக்கும். சகோதர சகோதரிகளுக்கு நல்ல விதத்தில் திருமணம் செய்து வைக்க முடியும். நண்பர்களால் ஆதாயம் அப்படிங்கிறது உண்டு. இந்த காலகட்டத்துல நெகட்டிவான அமைப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தொண்டை எரிச்சல், யூரினரி இன்ஃபெக்ஷன், காய்ச்சல் இது மாதிரியான தொல்லைகள்லாம் வந்துட்டு போகும். சோ இப்போ இது வரைக்கும் சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய ராசிக்கு கிடைப்பதற்கு சான்சஸ் இருக்கக்கூடிய பலன்கள் இன்னும் நிறைய பலன்கள் இருக்குது. ராசி பலன்கள் அப்படின்னு சொல்லி எடுத்தாலே ஒரு இருபது நிமிஷம் வந்து பாத்தீங்கன்னா மேல வந்து மினிமம் பேசலாம். அவ்வளவு வந்து பொது அவ்வளவு அவ்வளவு பொதுவான பலன்கள் இருக்குது. அத்தனையும் உங்களுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதுலதான் கொஸ்டின் மார்க். எப்பவுமே நான் சொல்லக்கூடியது ஆஹ் உங்களுடைய ராசி என்னவோ அதே மாதிரி உங்களுடைய லக்னத்துக்கும் பலன்கள் சில கிள அதே மாதிரி நான் எப்பவும் சொல்லக்கூடியது உங்களுடைய ராசி என்னவோ அதே மாதிரி உங்களுடைய லக்னத்துக்கும் சேர்த்து சில பலன்கள் உண்டு. அதே மாதிரி உங்களுடைய சுயஜாதகத்தில் உள்ள கிரக நிலை அமைப்புகள் இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். இதை பேஸ் பண்ணி தான் தசாபுத்தி அமைப்புல வந்து பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடைக்கும். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பேஸ் பண்ணி தான் டோட்டல் பலன்கள் அப்படிங்கிறது ராசி பலன்கள் சொல்லப்பட்டதை விட அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ அல்லது அப்படியே வந்து நெகட்டிவாகவோ, ராசி பலன்களை பிளஸ்ஸா சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு நெகட்டிவா நடந்துட்டு இருக்கும். ராசி பலன்கள் நெகட்டிவா சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு பிளஸ்ஸா நடந்துட்டு இருக்கும். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதன் அடிப்படையில தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சோ பகுதி இரண்டு மற்றும் பகுதி மூணு சம்பந்தப்பட்ட பதிவுகள் அடுத்த பதிவுகளை பார்க்கலாம். வாழ்த்துக்கள்.